அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to channel Alliswellmydear. அல்ஹம்துலில்லாஹ். நம்ம சேனல் முழுக்க முழுக்க அரபியில் குர்ஆன் ஓத தெரியாதவங்களுக்காக அமைக்கப்பட்டது. அந்த வகையில் நம்ம துவாக்களையும் சூறாக்களையும் பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கக்கூடிய துவாக்களும் திக்ருகளும் ரொம்ப ரொம்ப முக்கியமான தலை சிறந்த துவாக்கள், தலை சிறந்த திக்ருகள். இதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அதிக முக்கியத்துவம் கொடுத்து தினம் தினம் ஓதியிருக்காங்க. அந்த வகையில் நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கக்கூடிய துவாக்களையும் திக்ருகளையும் நீங்களும் உங்களுடைய வாழ்க்கையில் தினம் தினம் இதை ஓதுறதை வழக்கமாக்கிக்கோங்க. வல்ல ரஹ்மான் நம்மளுடைய அனைத்து கஷ்டங்களையும் நீக்கி என்னென்னைக்கும் நம்மளுடைய வாழ்க்கையில் இம்மை மட்டும் இல்லாமல் மறுமையிலையும் மகிழ்ச்சி தரக்கூடிய நன்மையான விஷயங்களை நம்ம செஞ்சு இம்மை மட்டும் இல்லாமல் மறுமையிலையும் நம்ம வெற்றி பெறக்கூடிய வகையில் நம்மளுடைய வாழ்க்கையை வல்ல ரஹ்மான் அமைச்சு தர்றதுக்காகவும் நம்மளுடைய பாவங்களை போக்குறதுக்காகவும் நம்ம அனைவருக்காகவும் துவா செய்தவளா இன்னைக்கான துவாவை ஆரம்பிக்கிறேன். பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம். ரசூலா சொல்லும்போது இந்த வார்த்தைகளை யார் ஓதுறாங்களோ அவங்கள அல்லாஹ் மன்னிச்சிடுறான் அப்படின்னு ரசூலா சொன்னாங்க. அப்படிப்பட்ட பொக்கிஷமான வார்த்தைகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அஸ்தக்ஃபிருல்லாஹ் அல்லதி லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம் வ அத்தூபு இலை. அஸ்தக்ஃபிருல்லாஹ் அல்லதி லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம் வ அத்தூபு இலை. இந்த துவாவை தினம் தினம் இல்லை நமக்கு எவ்வளோ முடியுமோ, ஏன்னா நம்ம அனைத்து மக்களுமே கேட்கக்கூடிய சிறந்த பாவ மன்னிப்புக்கான வார்த்தைகள். இதை தினம் தினம் ஓதுறது மூலியமா நிச்சயமாக வல்ல ரஹ்மான் ரசூலா சொன்ன மாதிரி யார் இதை ஓதுறாங்களோ அவங்கள அல்லாஹ் மன்னிச்சிடுறான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த வார்த்தைகளை மறக்காமல் தினமும் ஓதுறதை வழமையாக்கிக்கோங்க இன்ஷா அல்லாஹ். அந்த துவாவை திருப்பி சொல்கிறேன். பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம். அஸ்தக்ஃபிருல்லாஹ் அல்லதி லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம் வ அத்தூபு இலை. இந்த வார்த்தைகளை